மேல்தனியாலம்பட்டியில் அமைந்துள்ள பெரியாயி, இது நானே கட்டினது, என்னுடைய கைவண்ணம். இது பூரா பாருங்கள், புல்லு முளைஞ்சி மறைச்சி போச்சு எல்லாத்தையும். இதுக்கு வந்து இப்போ உழவர பணி நடந்துன்னு இருக்குது. நம்மளை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த அம்மா யார் மூலியத்துலேயோ வந்து ஒரு மனித உருவில் வந்து தங்கிட்டாங்க. அது முள்ள மனசு உள்ளே நோக்கி அவங்களுடைய ஆலயத்தை கட்டணும்னு சொல்லி உள்ளே இறங்கினார். அவர் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் தான். இந்த கோபுரத்தையும் கட்டியிருக்காரு. இந்த அம்மன் அங்காளம்மன் ஆலயம் இது அறகுறையாக இருக்கிறது. அவரால் முடிஞ்ச அளவுக்கு கட்டிட்டார். அவர்களுக்கு அண்ணனோ தம்பியோ யாரும் பணம் கொடுத்து உதவலை, இல்லை பிள்ளைங்களும் பணம் கொடுத்து உதவலை. அதனால் இந்த கோயில் மிக விரைவில் கும்பாபிஷேகம் நடக்குமாறு எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச உதவியை கொடுங்க. நானும் இதில் போட்டு போட்டு எனக்கு புளிச்சு போச்சு. இதுதான் அம்மனுடைய ஆலயம். சுமார் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு ஒம்பதனாயிரம் கல் கொண்ட இந்த கோபுரம். இந்த எட்டாயிரத்தி ஐநூறு ஒம்பதாயிரம் கொண்ட இந்த கல் கோபுரம் ஒரு நாள் செய்ய முடியாது. அது எப்படியோ என்னுடைய தைரியம் மனக்கருத்து உள்பூந்து செய்து விட்டேன். இது செய்த பிறகு எங்கள் அம்மா சந்தனக்கல் வச்ச பிறகு சந்தனக்கல் வச்ச பிறகு எங்கள் அம்மா என்னை பெற்றவங்க நாற்பத்தி எட்டு நாளில் செத்துட்டாங்க. அதுக்கும் பயப்படாமல் நான் துணிஞ்சு அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா செத்தார். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் சென்று எங்கள் அண்ணன் செத்தார். அதனால் இது ஒரு ஐந்து ஆண்டு காலமாக அப்படியே பணி நிறுத்தப்பட்டுள்ளது. இப்போது பணி பூர்த்தி செய்ய என்னால் முடிந்த வரையிலும் போராடுகிறேன். எந்த ஒரு மக்களாலும் எந்த ஒரு ஒத்துழைப்பாலும் எனக்கு உதவி பண்ண ஆளும் இல்லை. அதனால் நீங்களாவது பார்த்து ஏதாவது ஒரு உதவி செய்வீங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் உங்களுக்கு நான் இந்த பதிவு இடுறேன். இந்த பதிவை பார்க்குறவங்க உங்களுக்கு நிச்சயம் அது இந்த அடியனால் தான் இது முடியும்னா, அந்த சாமிக்கே முடியும்னா எப்படியாவது நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இந்த கல்வெட்டில் என்னுடைய பேரும் என் குடும்பத்தில் உள்ள என் மனைவி பேரும் தான் பதிக்கப்பட்டிருக்கிறது.
யாரையாவது இதுக்கு துணை இருந்திருந்தால் அவங்க கேள்வி கேட்டிருப்பாங்க. இது எனக்கு முக்கியமாக உற்சாகம் கொடுத்து கட்ட சொன்னது தெருக்கூத்து நாடக ஆசிரியர் எஸ் முத்துலிங்கம் சபதியார், கொய்யாத்தோப்பு, வலியூர் போஸ்ட்டு, பண்ருட்டி தாலுக்கா. அதுக்கு உறுதுணையாக இருந்து எனக்கு அம்மனுக்காக வர வைத்து இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு நியமனம் செய்த நத்தப்பட்டு அங்காளம்மா, இதுதான் எனக்கு துணை. முத்துலிங்கம் இருந்திருந்தால் இந்நேரம் இந்த கோயில் எப்படி எப்படியெல்லாம் வளர்ச்சியாக அமைந்திருக்கும். அதனால் இப்போ வளர்ச்சி இல்லாத காரணத்தினால் நான் மிகவும் சஞ்சலத்துடனும் தைரியத்துடனும் இந்த கும்பாபிஷேகத்தை செய்து முடிப்பேன். தங்களால் இந்த உதவிகளை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் மேல்தனியாலம்பட்டு கிராமம் ஸ்ரீ அங்காளம்மன் மதுரவீரசாமி ஆலயத்தின் நிர்வாகம், உங்கள் நெடுஞ்செழியன். நன்றி, வணக்கம்.